ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து P D F ஃபைல Canva மூலியமா எப்படி நம்ம எடிட் பண்றது அப்படிங்கறத பார்க்கலாம். இப்போ என்னோட ஸ்க்ரீன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு P D F file இருக்கு. அதை வந்து நான் Canvaக்குள்ள வந்துட்டு டிராக் பண்ணி டிராப் பண்றேன். இப்போ நான் டிராக் பண்ணிட்டேன். இப்போ Canvaக்குள்ள வந்து டிராப் பண்றேன். ஸோ இப்போ அந்த ஃபைல் வந்து பாத்தீங்கன்னா Canvaக்குள்ள வந்துட்டு இருக்கு. Canvaக்குள்ள டிராப் பண்ண அந்த ஃபைல் வந்து வந்துச்சு. இதுதான் அந்த ஃபைல். ஸோ அந்த ஃபைல் நான் இப்போ ஓப்பன் பண்றேன். இது பாத்தீங்கன்னா அந்த ஃபைல் வந்து நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ இந்த ஃபைல் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு P D F இருந்தது. Canvaக்குள்ள வந்து வந்து பாத்தீங்கன்னா P D F தான் உள்ள வந்துச்சு. பட் இப்போ நம்ம எடிட் பண்ணக்கூடிய ஆப்ஷன் வந்து இந்த ஃபீச்சர்ஸ் வந்து இப்போ எனேபிள் ஆயிடுச்சு. நீங்க பாத்தீங்கன்னா தெரியுது. ஸோ இதுல வந்து நீங்க என்ன வேணாலும் மாத்திக்கலாம். நீங்க சர்டிபிகேட் ஆஃப் அப்ளிகேஷன், நீங்க வந்து உங்களோட நேம் மாத்திக்கலாம். So whatever you need, அந்த P D F வந்து நீங்க என்ன வேணாலும் நேம் வந்து நீங்க மாத்திக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து நேம் வந்துட்டு மாத்துறேன். Learners Factory அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். நேம் வந்து சேஞ்ச் பண்ணிக்கொள்ள முடியுது. ஸோ அதே மாதிரி உங்க சர்டிஃபிகேட்ல என்னென்ன சேஞ்சஸ் பண்ண முடியுமோ அது எல்லாமே நீங்க சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். சேஞ்சஸ் பண்ணிட்டு இதை நீங்க P D F ஃபார்மேட்லேயே சேவ் கூட பண்ணிக்கலாம். அது எப்படி நம்ம இப்போ பார்க்கலாம். உங்களுடைய எடிட்டிங் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து இதை சேவ் பண்றதுக்கு இங்க மேல ஒரு ஆப்ஷன் இருக்கு. இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. அந்த ஆப்ஷன் ஷேர்ங்கிற ஆப்ஷன், அதை கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சில ஆப்ஷன்ஸ் வந்து இங்க காட்டும். ஸோ இந்த ஆப்ஷன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்க கிளிக் பண்ணுங்க. ஃபார்மேட்டை வந்து நீங்க இங்க மென்ஷன் பண்ணணும். அதை வந்து நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா, ஸோ இதுல வந்து நான் P D F ஸ்டாண்டர்டுங்கிற ஆப்ஷன் வந்து நான் சூஸ் பண்ணிக்கிறேன். பாத்தீங்கன்னா டவுன்லோட் அப்படிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்றேன். டவுன்லோட் ஆயிட்டு இருக்குங்க அப்படிங்கிற ஒரு ஸ்கிரீன் வந்து நமக்கு வருது. ஸோ இங்க இந்த ஃபைல் வந்து இப்போ டவுன்லோட் ஆயிடுச்சு. அதை நம்ம கிளிக் பண்ணி அந்த டவுன்லோட் ஃபைலை வந்து நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். ஸோ இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு P D F ஃபைலை வந்துட்டு Canva மூலியமா நீங்க வந்து எடிட் பண்ணிக்கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் Learners Factory. மற்றும் ஒரு நல்ல வீடியோ திரும்ப நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.